Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நாள் நமக்கு திரும்பி வரவே வராது. அந்த அளவுக்கு அற்புதமான அமைப்பு இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல உங்க பேரை இன்னைக்கு நைட்டுக்குள்ள எட்டு முறை மட்டும் நீங்க எழுதி வச்சாலே போதும். எட்டு திசைகள்ல இருந்தும் பணம் துள்ளி குதிச்சு உங்களை தேடி வரும். கட்டுக்கட்டா பணம் சேர ஆரம்பிக்கும். உங்களை இப்ப பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் பண கஷ்டமும் பறந்து ஓடி போகும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த டைம்ல செய்யணுங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் செய்யலாம். பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும் தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒரு சிலருக்கெல்லாம் வீண் வரைய செலவுகள் நிறைய இருக்குன்னு சொல்றீங்க, கையில காசே தங்க மாட்டேங்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. இப்படி இருக்கிறவங்க தவறாம இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரி, முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாங்கத்தை படிக்கிறதுல நாம தெரிஞ்சுக்கிறதுல இருக்கக்கூடிய நன்மைகளை பத்தி நேத்தே வீடியோல சொல்லியிருந்தேன். இன்னொரு சேனல்ல ஷார்ட்ஸ் வீடியோவாவும் அதை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவோட லிங்கை இந்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. டெய்லியும் பஞ்சாங்கத்தை படிக்கும் போதும் அதை கேட்கும் போதும் நமக்கு அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இன்னைக்கான பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மே மாசம் முப்பதாம் தேதி, குரோதி வருடம் வைகாசி மாசம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு காலையில பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சப்தமி திதி இருக்கு. அதுக்கப்புறமா அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. இன்னைக்கான நட்சத்திரம் காலையில ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறமா சதய நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
இன்னைக்கான யோகம் நைட்டு எட்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் வைத்ருதி யோகம் இருக்கு. அதுக்கப்புறமா விஷ்கம்பம் யோகம் நமக்கு ஆரம்பமாகுது. இன்னைக்கான கரணம் இன்னைக்கு அதிகாலை பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் பத்திரை கரணம் இருக்கு. காலையில பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் பவம் கரணமும், நைட்டு பத்து மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் பாலவம் கரணமும், அதுக்கப்புறமா கௌலவம் கரணமும் நமக்கு இருக்கு. இதுதான் இன்னைக்கான பஞ்சாங்கம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு காலையில பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிடங்களுக்கு மேல அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. இந்த அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி முப்பது. இதுல இருக்கக்கூடிய மூணையும் சைஃபரையும் நம்ம ஆட் பண்ணும் போது நமக்கு மூணுங்கிற நம்பர் வரும். இது குரு பகவானுக்கு உகந்த நம்பர். இப்படி வியாழக்கிழமையோட சேர்ந்து மூணுங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு மாசம் அஞ்சு. இந்த அஞ்சுங்கிற நம்பர் குபேர பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில இருக்கக்கூடிய மூணையும் அஞ்சையும் ஆட் பண்ணா நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். இந்த அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய எட்டாவது திதி தான் அஷ்டமி திதி. அடுத்ததா இந்த வருஷத்தோட கூட்டுத்தொகையும் நமக்கு எட்டுன்னு தான் வருது. ஆக மொத்தம் எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு சரியா அமைஞ்சு வருது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தை செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனாலதான் நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லயே இந்த நாள் நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லியிருக்கேன். குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வியாழக்கிழமையில மூணு அஞ்சுங்கிற மாதிரியான தேதி வர்றது சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா அதோட கூட்டுத்தொகை எட்டா வருது. அதுலயும் இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி வருது. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராது. அதனால எல்லாருமே இந்த நாளை தவற விடாதீங்க. இப்போ பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்பயுமே சொல்ற மாதிரி கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. அங்கங்க கிழிஞ்சு போய் கசங்கி போன நிலையில இருக்கக்கூடிய பேப்பரை நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சொல்ல போனா சிகப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ஏன்னா அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர காலம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் குருஹோரை நேரம். அதனால இந்த ரெண்டு டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த டைமை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முதல்ல உங்க கை கால் முகத்தை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. யாருக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும்னு சொல்லி மனசு உருகி உங்க குலதெய்வத்துக்கிட்ட நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கால பைரவர் கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி அவங்களுடைய முழு பெயரை, அதாவது இனிஷியலோட சேர்த்து எட்டு முறை நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எட்டு முறை எழுதுனதுக்கு அப்புறமா கீழே குரு பகவானுக்குரிய சிம்பலை மூன்று முறை நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பருக்கு மேல லேசா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளை தூவி விட்டுருங்க. இந்த மஞ்சள் தூளை தேவையான பொருட்கள்ல நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். இப்போ பேரை எழுதிட்டு குரு பகவானோட சிம்பலை எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பருக்கு மேல ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை நீங்க தூவி விட்டுட்டு இந்த பேப்பரை நீங்க மடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை மூன்று முறை மடிங்க. மூணுங்கிற எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். மூன்று முறை மடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க கையில வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க யாருக்காக இந்த வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களோ அவங்களோட ட்ரெஸ்ஸ பீரோல வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல இந்த பேப்பரை நீங்க வச்சிருங்க. சப்போஸ் அவங்க வெளியூர்ல இருக்காங்க, எங்க வீட்டுல கிடையாது, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல நீங்க வச்சிருங்க. இந்த பேப்பர் எட்டு நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா இந்த பேப்பரை நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். அது வரைக்கும் பீரோல அப்படியே பத்திரமா உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல இருக்கட்டும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களுக்கு கூட நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனால இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.